நான் பிச்சை எடுத்தாலும் மக்களுக்கான சேவையை தொடர்ந்து செய்வேன் என நடிகர் KPY பாலாவின் உருக்கமான பேட்டி என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். தனியார் கடை திறப்பு விழாவிற்கு சென்ற பிரபல நகைச்சுவை நடிகரும் சமூக சேவகருமான KPY Bala கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் பற்றியும் நடிகர் Raghava Lawrence பற்றியும் பல விஷயங்களை செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறார். அதாவது விஜய் டிவியில் தொகுப்பாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்கிய KPY Bala இன்று திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்து கொண்டும் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியும் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிறார். அதே நேரத்தில் தன்னால் முடிந்த உதவிகளை பல மக்களுக்கு கேட்காமலேயே செய்து கொண்டிருக்கும் KPY Bala பற்றி ரசிகர்கள் பலரும் பாராட்டி கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் தன்னால் முடிந்த அளவிற்கு பலருக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் KPY பாலாவிற்கு கைகோர்க்கும் விதமாக டான்ஸ் மாஸ்டரும் நடிகருமான Raghava Lawrence KPY பாலாவோடு சேர்ந்து பலருக்கும் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியான இந்த நிலையில் சேலத்தில் தனியார் கடை திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட KPY பாலாவை பார்ப்பதற்காக அந்த பகுதி முழுவதும் ஏராளமான பொதுமக்களும் பெண்களும் காத்திருந்தனர். சுமார் இரண்டு மூன்று மணி நேரம் காத்திருந்த பிறகு KPY Bala அங்கே வந்திருந்தார். அவரை காண மக்கள் முந்தி அடித்து கொண்டதால் அந்த நேரத்தில் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் KPY Bala பேசுகையில், நான் பிச்சை எடுத்தாலும் மக்களுக்காக தொடர்ந்து சேவை செய்வேன் என்று கூறியிருக்கிறார். அதோடு என்னுடைய அண்ணன் Raghava Lawrence என் மீது வைத்திருக்கும் அன்பு பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். அவர் ஹீரோவாக இருக்கின்ற பொழுதும் என்னை ஹீரோவாக தேர்ந்தெடுத்ததற்கு நன்றிக்கு மேல் ஒரு வார்த்தையே இல்லை. Raghava Lawrence அண்ணன் சங்கர் படம் மாதிரி, ஆனால் நான் ஷார்ட் ஃபிலிம் மாதிரி. அந்த பிரம்மாண்டத்துடன் செய்கின்ற சேவையில் என்னையும் இணைத்து கொண்டதற்கு மிகப்பெரிய நன்றி என்று கூறியிருக்கிறார். மேலும் ராகவா லாரன்ஸை பற்றி பேசிக்கொண்டிருக்கையில், Raghava Lawrence அண்ணன் என்னை மாடியிலிருந்து குதிக்கச் சொன்னாலும் கூட நான் ஏனென்று கேட்காமல் குதிப்பேன் என்று KPY Bala கூறியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விஜய் நடித்த கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது குறித்து KPY பாலாவிடம் கேட்கப்பட்ட போது, அதற்கு K P Y Bala, நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்த திரைப்படம் கில்லி. தற்போதும் அந்த படம் அதே எனர்ஜி மாறாமல் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறது என்று K P Y Bala கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், K P Y பாலாவின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.